பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai: நேர்மையானவர்களின் நீதி அவர்களை பாதுகாக்கும். நம்பிக்கை துரோகிகள் தங்கள் சதித்திட்டங்களில் தாங்களே பிடிபடுவார்கள். Righteousness rescues those who are honest, but those who cannot be trusted are trapped by their own greed. நீதிமொழிகள் அதிகாரம் 11 வசனம் 6. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுடைய நீதியை பாதுகாத்து உங்கள் நேர்மையான வாழ்வுக்கு பரிசளிப்பார். உங்களுக்கு தீமை செய்பவர்களுக்கு உங்கள் நேர்மையான நீதியின் மூலம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து பதிலளிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீயின்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறைவார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறமாறுதே. உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறமாறுதே. உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே.